இப்போ எல்லா இடத்து ஆக்களும் வந்தபடியாக ஒரு பொது இடத்துல திரேசம்மா ஆலயத்தில் நாங்கள் அதை வச்சு கொடுப்போம்ண்டு. எல்லாற்ற சார்பாகவும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வந்ததுக்கு நன்றி.
திருமதி கென்றி அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்வு சந்தோஷத்திலும் நலத்திலும் நிரம்பி வழியட்டும். உங்கள் 40வது பிறந்த நாள் மறக்க முடியாத ஒரு நாளாக அமையட்டும். உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சி, வெற்றி, ஆரோக்கியம் மற்றும் அமைதியால் நிரம்பி வழியட்டும். துன்பம் தொலைந்து மகிழ்ச்சி பரவட்டும். ஒளியும் எதிர்பார்ப்பும் உங்களை வழிநடத்தட்டும். நீங்கள் எப்போதும் மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் வாழ அனைவரின் சார்பாகவும் இதயம் கனிந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
வழமையாகவே நாங்கள் ஈழவர் குழுமத்தால் எங்களால் முடிஞ்ச அளவு பல்வேறு உதவி செய்து வர்றது வழமை. இந்த முறை நாங்கள் இது ஒரு திடீரென்று ஒரு அக்கா தன்னுடைய 40வது பிறந்த நாள் என்று சொல்லி போட்டு எங்களுக்கு ஒரு தொகை காசு ஈழவர் குழுமத்துக்கு தந்திருந்தவா. அதை நாங்கள் இப்போ வயசான ஆட்களுக்கு அதை பார்த்து கொடுப்போம் வந்து வழமையாகவே எல்லா இடமே கிராமம் பூரா கொடுக்க, இப்போ வயசான ஆட்கள் எல்லா இடத்து வயசான ஆட்களையும் எடுத்து கொடுப்போம் வந்து வழிகிட்டது. அது ஒரு கிராம மக்கள் என்று சொன்னால் ஒரு கிராமத்திலேயே கொண்டு வந்து தந்திருப்போம். இப்போ எல்லா இடத்து ஆட்களும் வந்தபடியாக ஒரு பொது இடத்துல திரேசம்மா ஆலயத்தில் நாங்கள் அதை வச்சு கொடுப்போம் வந்து காலமும் சரியாக இருந்தபடியாக இங்கே வச்சு கொடுப்போம் வந்து வழிகிட்டது. இதில் இந்த நிதியுதவியை செய்த அந்த நபருக்கு இன்றைக்கு 40வது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறார். அவாக்கு இந்த நேரத்தில் எல்லாற்ற சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு நாங்கள் இதில் இளவர் குழுமம் இந்த நிதியை பல்வேறு இப்போ இந்த மாதம் கூட வாழ்வாதாரங்கள் பெரிய வாழ்வாதாரங்கள் செய்து வர்றோம். அப்போ இதுவும் ஒரு பெரிய நிதி. ஆனால் சிறுதுளி பெரு வெள்ளம் வந்து அவங்க எங்களுக்கு பெரிய நிதி தந்திருக்கிறாங்க. நாங்கள் அதை பிரித்து தெரியக்க உங்களுக்கு சிறு துளியாக தெரியும். இருந்தாலும் எல்லோரும் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளுங்க. ஒரு வேறு மிஞ்சி தெரியல, இருக்கிறவங்க தர பயப்படுறாங்க, இல்லாதாக்கள் தர்றாங்க. இதில் அந்த திரும்பவும் இன்றைக்கு இந்த நிதியுதவி செய்த ஈழவர் குழுமத்துக்கு நன்றி. அதே போல் இன்றைக்கு அந்த பிறந்தநாள் கொண்டாடி கொண்டிருக்கிற அந்த அக்காவுக்கு பிறந்த நாள் வாழ்த்து எல்லார் சார்பாகவும் கூறிக்கொள்வோம்.
இன்று 40வது பிறந்த நாளை கொண்டாடும் இந்த எங்களுக்கு இந்த உதவியை செய்த இந்த நல்லுள்ளத்துக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை
கொண்டு மாட்டான். தங்கச்சி யாராக்கள் செய்யணும் கஷ்டம் அப்போ சொன்னவன் எங்கட நீங்கள் நிரஞ்சன் நிரஞ்சன் இல்லத்துக்கு வந்து.
இந்த உதவியை பெற்றுக்கொண்ட மக்கள் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மென்மேலும் வளர வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம்.